i10 2011, மூணு ஓனர் வண்டி சூப்பராக இருந்திருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு i10 கொடுக்கலாம் தீபக் கார்ஸில். பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். 28 26 நம்பரு, ஆப்பிள் ரெட் கலரு, வண்டி நல்லா இருக்கும். ரெண்டு ஓனரு, வண்டி நல்லா கண்டிஷனு, ப்ரைஸ் ரொம்ப கம்மி பட்ஜெட் கொடுக்கலாம். தீபக் கார்ஸில் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப கம்மி பட்ஜெட் தான். இந்த வண்டி தெளிவாக இருக்கும், பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வண்டி இருக்கும். நல்ல வண்டி வேணும்னா தீபக் கார்ஸில் வந்து பார்க்கலாம். 2011 i10, அதாவது இது கப்பா இன்ஜின், 1.2ல கப்பா இன்ஜின், ரொம்ப சூப்பரான காருங்க. நல்ல வண்டி வேணும்னா அது நம்ம கிட்ட தான் இருக்கும். லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி வந்திருக்கு. டெய்லி பாருங்க. உங்களுடைய வண்டி விற்க முடியலன்னா கொண்டு வந்து கொடுங்க, ஃப்ரீ சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். எந்த சார்ஜஸும் வாங்க மாட்டோம் உங்ககிட்ட. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் இடத்துல இருந்து கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், நல்ல ப்ரைஸு கஸ்டமர் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எந்த மாதிரி வண்டி தேடி இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் தேடுற வண்டி கொடுக்கலாம். அதே போல் நம்மக்கிட்ட 30,000 ரூபாயிலேருந்து 30 லட்சம் வரைக்கும் வண்டி இருக்குது. மேனுவல் ஆட்டோ வண்டியும் இருக்குது, ஆட்டோமேட்டிக் வண்டியும் இருக்குது. சூப்பரான கார்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் தேடுற வண்டி எது இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்ல வண்டி கொடுக்குறது நம்ம தான் நம்பர் 1ல கொடுக்குறோம். கஸ்டமர் வண்டியும் அது நம்மக்கிட்ட மட்டும்தான், தீபக் கார்ஸில் மட்டும்தான் கஸ்டமர் வண்டியும் இருக்கும். அதே போல் வண்டியோட கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி வேணும்னா தீபக் கார்ஸில். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலை தான், 1,85,000 கஸ்டமர் கேட்குறாரு. நேரில் வாங்க, விலை குறைச்சி தனி எந்த அளவுக்கு பேசி கொடுக்கணும் பேசி கொடுக்கலாம். வண்டியெல்லாம் நல்ல கண்டிஷன் இருக்குது. வாங்க வண்டியோட கண்டிஷன் பார்ப்போம். 1.6 பாப்பா, 4 window, power window, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. ரிமோட் கண்ட்ரோலோடு இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் பாருங்கள், பயனியர் ஆடியோ சிஸ்டம் தான். ஸ்டேரிங் இன்டீரியர்லாம் எவ்வளோ சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது பாருங்கள். 4 விண்டோ பவர் விண்டோ கொண்ட i10 யாருக்கு பார்க்கலாம். பெட்ரோல், பியூர் பெட்ரோல் வண்டி, நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. நல்லா சாஃப்டான வண்டி, செம சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஜூமில் வண்டி யாருமே கொடுக்க மாட்டாங்க. வண்டியை பாருங்கள், இது magna, 4 விண்டோ பவர் விண்டோ கொண்டது. அருமையான கார்ஸ் வேணும்னா தீபக் கார்ஸில் நல்ல வண்டியெல்லாம் இருக்குது. தீபக் கார்ஸில் பாருங்கள், சூப்பரான i10 magna, அருமையான கார். 4 விண்டோ பவர் விண்டோ வரும், பவர் ஸ்டேரிங், ஏசி. இது கப்பா இன்ஜின், 1.2 இன்ஜின். நல்ல கண்டிஷனில் இருக்குது வண்டி, ரன்னிங்லாம் இருக்குது, எந்த ஒர்க்கும் கிடையாது. பட்ஜெட் ரொம்ப கம்மிங்க, 2 lakhs above தான் சொல்லுவாங்க கண்டிப்பாக. நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. 2011 மாடல்லாம் 2 lakhs above தான் சொல்லுவாங்க. தீபக் கார்ஸ்ல 189 சொல்கிறோம். ப்ரைஸ் ரொம்ப நேரில் வரவங்க மட்டும் தான் குறைச்சி தரப்படும். தயவுசெய்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய ஆஃபரை கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. நான் சொல்லியிருக்கிற ப்ரைஸு நல்ல ப்ரைஸாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. உங்க நான் சொல்லிக்கிற ப்ரைஸ் ஹையாக இருந்தால் அன்லைக் பண்ணுங்க, சரிங்களா? அப்போ தான் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் வந்து அதுக்கு ரிப்ளை கொடுப்போம். அதே போல் உங்களுக்கு பிடிச்ச நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு தரமான வண்டியெல்லாம் நாங்கள் டெய்லியில் அப்லோட் பண்ணுவோம். அதே போல் நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட 30,000 ரூபாயிலேருந்து நிறைய கார்ஸ் அப்டேட் பண்ணுவேன். எப்போ எந்த டைமில் போடுவோம் தெரியாது. நைட்டில் கூட நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஸோ சில வண்டியெல்லாம் ஒரே நாளில் விற்றுருக்கு, சில வண்டி ஒரு மணி நேரத்தில் விற்றுருக்கு. அதனால தான் சொல்கிறேன், நிறைய வண்டி இருக்குது தீபக் கார்ஸில். நீங்கள் தேடக்கூட வண்டி எது இருந்தாலும் நீங்கள் வரலாம், வாங்க. இன்னும் நிறைய வண்டியெல்லாம் வருது நம்ம தீபக் கார்ஸில். ஆமாம், கார்ஸ் நிறைய இருக்குது. அதே போல் நீட் அண்ட் கிளியரான கார்ஸ் மட்டும் தான் தீபக் கார்ஸில் இருக்கும். சூப்பரான கார் தான் இது. வந்து வண்டி ரிமோட்டோட இருக்கு. வண்டி சூப்பராக நீட்டாக இருக்கும். குட் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி, எந்த செலவும் இல்லை. நீங்கள் வண்டி எடுத்து போகலாம், நீங்கள் டெல்லி வரைக்கும் ஓட்டலாம் இந்த வண்டி. அந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்கும். ரொம்ப கிட்டவாமா, ஏன் ரொம்ப தூரம் போயிடுற? வண்டி சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி வாங்கினா தீபக் கார்ஸில் தான் இருக்கும். வாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.